ஈரோடு மாவட்டத்தில் அமைந்த முக்கியமான திருக்கோயில் சென்னிமலை முருகப்பெருமான் ஆலயமாகும். அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற இந்த கோயில் சுமார் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று கூறப்படுகிறது. இந்த மலையின் ஒரு பகுதியில் காரம் பசு ஒன்று தினமும் பால் சொரிய விடுவதை அந்த பசுவின் உரிமையாளர் கண்டார். இதையடுத்து அவர் அந்த இடத்தை தோண்டி பார்த்தார். அப்போது பூரண முகப்பொலிவுடன் முருகப்பெருமானின் சிலை கிடைத்தது. அந்த விக்கிரகத்தின் இடுப்பு வரை நல்ல வேலைப்பாடுடனும் முகம் அற்புத பொலிவுடனும் இருந்தது. ஆனால் இடுப்புக்கு கீழ் பாதம் வரை சரியான வேலைப்பாடு இல்லாமல் கரடு முரடாக இருந்தது. அதை ஒரு குறையாக எண்ணி அந்த பாகத்தையும் சிறந்த சிற்பியை கொண்டு உளியால் சரி செய்தனர். ஆனால் அப்படி செய்தபோது சிலையிலிருந்து ரத்தம் கொட்டியதாகவும் இதனால் அதே நிலையில் சென்னிமலையில் அந்த சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மூலவரான சென்னிமலை ஆண்டவர் நடுநாயக மூர்த்தியாக ஆலயத்தில் வீற்றிருக்கிறார். இவர் நவக்கிரகங்களில் செவ்வாய் அம்சமாக அமைந்துள்ளார். மூலவரைச் சுற்றி நவக்கிரகங்களின் மற்ற 8 கிரகங்களும் அழகிய தேவ கோஷ்டங்களில் அழகுற அமைந்து அருள் பாலிக்கிறார்கள். இங்கு மூலவரை வலம் வந்து வணங்கினாலே நவ கிரகங்களையும் வழிபட்ட பலன் உண்டு. இத்தலம் செவ்வாய் பரிகார சிறப்பு தலமாகும். மூலவர் தண்டாயுதபாணி கோலத்தில் அருள் பாலிக்கிறார். சென்னிமலையில் மூலவருக்கு 6 கால பூஜை வேளையில் மட்டும் அபிஷேகம் நடக்கிறது. இதர நேரங்களில் உற்சவருக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. வள்ளி தெய்வானை தேவியர் இருவரும் ஒரே கல்லில் பிரபையுடன் வீற்றிருக்கும் தனி சந்நிதி வேறு எங்கும் காண முடியாத அரியதாகும். இந்த ஆலயத்திற்கு மேலும் ஒரு பெருஞ்சிறப்பு உண்டு. அது முருகப்பெருமானுக்கு எல்லா ஆலயங்களிலும் ஒலிக்கவிடப்படும் கந்தசஷ்டி கவசம் பாடல் அரங்கேறிய திருத்தலம் இதுவாகும். காங்கேயம் அருகேயுள்ள மட விளாகத்தைச் சேர்ந்தவர் பாலன் தேவாரய சுவாமிகள். மைசூரு தேவராச உடையாரின் காரியஸ்தர்களில் ஒருவரான இவர் சிறந்த முருக பக்தர். இவர் தான் இயற்றிய கந்தசஷ்டி கவசம் பாடலை இந்த சென்னிமலை கோயிலில்தான் அரங்கேற்றம் செய்துள்ளார்.